ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய தாயாரின் பெயரை மனதில் சொல்லிக்கொண்டே இந்த தேவதையை பார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் சோதனையாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஒரு மணி நேரத்தில் ஏற்படும். என்னை நம்பிய உன்னை, என் மீது நம்பிக்கை வைத்த உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இந்த தேவதையை பார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய தாயாரின் பெயரை சொல்லிக்கொண்டே இந்த தேவதையை பார். அவருடைய தாயார் பெயர் தெரியவில்லை என்றால் உன்னுடைய குலதெய்வத்தின் பெயரை சொல்லிக்கொண்டே இந்த தேவதையை பார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஒரு மணி நேரத்தில் ஏற்படும். நம்பிக்கையோடு இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டியதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஓம்.